ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2ல் 10வது கொஷின் பாருங்கள். 3.8 சென்டிமீட்டர் பக்க அளவை கொண்ட சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு காண்க. சமபக்க முக்கோணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஒரு பக்கம் அவங்க குத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், சமபக்க முக்கோணத்தின் பக்கம் 3.8 சென்டிமீட்டர். அப்போது சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு கேட்டுக்கிறாங்களா? சமபக்கம்னாலே மூணு பக்கமுமே சமமாக இருக்கும். அப்போது மூணு பக்கமுமே சமமாக இருக்குன்னா மூணு பக்கமுமே இதே மதிப்பாக இருக்கும். அப்போது சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு பார்த்திங்கன்னா மூணு பக்கமும் சமமாக இருந்துச்சுன்னா இது மூணு முறை நம்ம கூட்டிடணும். அப்போ பக்கம் கூட்டல் பக்கம் கூட்டல் பக்கம் அலகுகள். அப்போது அலகுகள்னால் இது பாருங்கள், பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க? 3.8 கூட்டல் 3.8 கூட்டல் 3.8. அலகுகள் என்ன கொடுத்துக்கிறாங்க? இங்கே சென்டிமீட்டரில் கொடுத்துக்கிறாங்களே, அதனால சென்டிமீட்டர். அப்போ இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா பாருங்கள், 3.8 3.8 3.8 இது மூணுமே கூட்டணும். அப்போது 8 8 16, 16 8 24க்கு 4, மீதி 2. பாருங்கள், 2 3 கூட்டினீங்கன்னா 5, 5ஓட 3 கூட்டினீங்கன்னா 8, 8ஓட 3 கூட்டினீங்கன்னா 11. அப்போ ஆன்சர் என்ன வருது? 11.4 சென்டிமீட்டர். அப்போது தர்ஃபோர் சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு is equal to 11.4 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். சமபக்கம்னாலே மூணு பக்கமும் சமமாக இருக்கும். அப்போ மூணு பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா மூணு முறை போட்டு நம்ம கூட்டிட்டால் அவ்வளோதான் அதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு.